ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, மீண்டும் மீண்டும் வருக நண்பர்களே. இன்றைய கதை நாம் விளக்கப் போகிறோம். இரண்டாம் உலகப் போர். சில குழந்தைகள் வெறிச்சோடிய தீவில் சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் எந்த பெரியவர் இல்லாமல் எப்படி அவர்கள் தங்கள் முடிவுகளை நிறைவேற்றுகிறார்கள்? நாம் இருப்போம், நம்மை வாழ வைக்க முடியுமா? பார்ப்போம். கதையின் ஆரம்பத்தில் நாம் சில NCC கேடட்கள் நடுக்கடலில் நீந்துவதை பார்க்கவும். யாருடைய வயது மிகவும் சிறியது, அவர்கள் உண்மையில் அழைத்துச் செல்லப்படுகிறார்கள் அவர்களின் வீடு. ஏனென்றால் இப்போது இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இடையில் அவர்களின் விமானம் தாக்கப்படுகிறது. சில பெண்கள் அங்கு கொல்லப்பட்டனர். ஆனால் சிலர் அவர்களின் உயிரை காப்பாற்றி அருகில் உள்ள தீவை அடையுங்கள். அவர்களுடன் ஒரு காயமடைந்த கேப்டன், ஆனால் அவர் சுய நினைவில் இல்லை. அவர்கள் அனைவரும் அவரை இழுக்கிறார்கள். அவர்கள் எங்களை கரைக்கு கொண்டு வருகிறார்கள். ஆனால் இப்போது யார் என்ன முடிவு எடுப்பார்கள்? அடுத்து செய், எங்கே தங்குவது, என்ன சாப்பிடுவது, யாருக்கும் எதுவும் தெரியாது. ஆனால் பின்னர் அவர்களில் மூத்த பையன் ஒரு தபால் மூலம் கர்னல், அவரது பெயர் ரால்ப், அவர் அனைவரையும் விட சிறந்தவர். இப்போது நாம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். நாளை காலை எழுந்தவுடன் அடுத்து என்ன செய்வது என்று யோசிப்போம். அதனால் சிறுவர்கள் அனைவரும் ஒன்றாக தூங்குகிறார்கள். காலை சைமன் என்ற பையன் தீவு முழுவதும் தனியாக சுற்றித் திரியத் தொடங்குகிறது. இதற்கிடையில அவர் சுத்தமான தண்ணீரை குடிக்க வேண்டும். அவருக்கு போதுமான தண்ணீர் கிடைக்கிறது. இது பற்றி அவர் தனது நண்பர்கள் அனைவருக்கும் கூறுகிறார். பின்னர் அவர்கள் அனைவரும் நிறைய தண்ணீர் குடிக்கிறார்கள். இதற்கு பிறகு சில சிறுவர்கள் அங்கு செல்கிறார்கள், உணவு தேடி தீவின் மேல் பகுதி. அதனால் அவர்கள் அங்கிருந்து பார்க்க முடியும் உண்மையில் அவர்கள் சிக்கிக்கொண்ட இடம் எப்படி இருக்கும். பின்னர் நாம் கொஞ்சம் கொழுத்த பிக்கி என்ற சண்டை பையனை பாருங்கள். இந்த கதையின் முக்கியமான பாத்திரங்களில் இவரும் ஒருவர். அவர் உண்மையில் ஒரு ஷெல் பெறுகிறார். இது விளையாடும் போது சிறுவர்கள் அனைவரும் இங்கிருந்து அங்கு ஓடுகிறார்கள். ரால்பை சுற்றி கூடுங்கள். அங்கு அவர் அவர்கள் அனைவருடனும் விவாதிக்கிறது. அவர்கள் இப்போது என்ன செய்ய வேண்டும்? ஏனென்றால் அவர் நினைத்தபடி ஜாக் என்ற ஒரு மனிதன் அவர்களை கண்டுபிடிக்க யாரும் வரமாட்டார்கள். பையன் அவர்கள் முதலில் இந்த தீவை ஆராய வேண்டும் என்று கூறுகிறார். ஏதேனும் இருந்தால் தெரியும், அவர்களுக்கு உதவக்கூடிய இனங்கள் இங்கு வாழ்கின்றன. ஆனால் நாங்கள் என்று ரால்ப் கூறுகிறார். இப்படி யாரையும் நம்ப முடியாது. அப்படி இருந்தால் என்ன நமக்கு ஆபத்தானது. அதனால்தான் முதலில் அதுவும் இல்லாத இடத்தில் இருந்து உயரமான இடத்தில் தீ கொளுத்துங்கள். ஒருவர் எங்களை பார்த்து நெருப்பு ஒருபோதும் வராமல் பார்த்து கொள்ளலாம், அணைக்கப்படும். இப்போது பாகி வீடு கட்ட வேண்டும் என்று கூறுகிறார். அதில் நாம் தேவையான அனைத்து பொருட்களையும் வைத்திருக்க முடியும். இதற்கிடையில சில சிறுவர்கள் எங்கள் தலைவர் ஜாக் என்று சொல்லுங்கள், ஏனென்றால் அவர் முடிவுகளை சிறப்பாக எடுக்கிறது. சிலர் சொல்கிறார்கள், ரால்ப் ஏற்கனவே எங்கள் தலைவர், அதனால்தான் நாம் அவரை ரால்ப் பார்க்க வேண்டும். இங்கே தலைவர் என்று யாரும் இல்லை என்று கூறுகிறார். நாம் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டும். யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அவருக்கு உதவலாம். குழுவாக செயல்பட வேண்டும்.
சிறிது நேரம் கழித்து பிக்கி ஜாக்கிடம் வருகிறார். நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அவரிடம் கூறுகிறார். கடலில் மூழ்கிய விமானத்தின் இடிபாடுகளை கண்டுபிடிக்க வேண்டும். ஏதாவது அவருக்கு உதவ முடியும். நாம் உதவி பெறலாம். ஆனால் ஜெயா என்று கூறுகிறார், யாரும் எங்களை தேடி இங்கு வரப்போவதில்லை. எனவே நீங்கள் வேண்டும் உங்கள் யோசனையை கைவிடுங்கள். இதை கேட்ட பாகி கூறுகிறார், நீங்கள் எல்லோரையும் குறைத்து மதிப்பிடுகிறீர்கள். குறைந்தபட்சம் இதை செய்ய தைரியம் வேண்டும். அதனால் பந்தோ இதை கேட்டதும் பார் என்கிறார். யார் சரியானதைச் சொல்கிறார்? யார்தானே உடல் பருமனால் வேகமாக ஓட முடியாது. கேட்டல் இதனால் அனைத்து சிறுவர்களும் அவரை கொடுமைப்படுத்துகிறார்கள். ஆனால் பின்னர் ரால்ப் வந்து அனைவரையும் அமைதிப்படுத்துகிறார் மற்றும் பெக்கி கூறுகிறார். அதற்கு பிறகு நாங்கள் எல்லா சிறுவர்களையும் பார்க்கிறோம். சில மரங்களை ஒவ்வொன்றாக சேகரிக்கத் தொடங்குங்கள். மீண்டும் பணக்காரர்களுக்கு செல்லுங்கள். அங்கு அவர்கள் நெருப்பை கொளுத்த வேண்டியிருந்தது. அவர் பெக்கியின் கண்ணாடியை பயன்படுத்துகிறார் மற்றும் அவள் உதவியுடன் அவர்கள் தீயை அணைப்பதில் வெற்றி. ஆனால் நண்பர்களே, நெருப்பு மிகவும் வளர்கிறது. இதன் காரணமாக அருகில் உள்ள மரமும் தீப்பிடித்தது. மரம் முழுவதும் எரிந்து சாம்பலாகிறது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இதற்கு பிறகு ஒவ்வொரு இரவும் இரண்டு பையன்கள் தீக்கு அருகில் அமர்ந்து கடமையில் அமர்த்துங்கள், அது வெளியே போகாது என்று. கீழே ஜாக் அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு திகில் கதையை சொல்கிறார். எல்லோரும் மிகவும் பயப்படுகிறார்கள் மற்றும் அழ ஆரம்பிக்கிறார். தீ இரவு கடந்து காலை வரும்போது ஜாக்கை பார்க்கிறோம். ரால்ப் ஒருவருக்கொருவர் பேசுகிறார், அவர்களின் மக்களுக்கு எப்படி உணவு ஏற்பாடு செய்வது. பின்னர் ஜாக் நாங்கள் என்று கூறுகிறார், காட்டிற்குள் செல்ல வேண்டும், அப்போதுதான் நாம் எதையாவது கண்டுபிடிப்போம். ரால்ப் அவரது வார்த்தைகள் சரி என்று நினைக்கிறார். அதனால்தான் அவர் அவளுடன் காட்டிற்கு செல்கிறான். அவர்கள் ஒரு மிருகத்தையும் பார்க்கிறார்கள். ஆனால் அதை வேட்டையாடுவது அவ்வளவு எளிதல்ல. அவர்கள் ஒரு மிருகத்தையும் பார்க்கிறார்கள். ஆனால் அதை வேட்டையாடுவது அவ்வளவு எளிதல்ல. இப்போது இரவு விழும்போது நாம் பார்க்கிறோம், மலைமுகட்டில் அமர்ந்திருந்த சிறுவன் பல்லியை பிடித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். ஏனென்றால் அவனால் பசியை தாங்க முடியவில்லை என்பதை கீழே காணலாம். கேப்டன் இப்போது சுயநினைவுக்கு வந்துள்ளார். அவர் முழுமையாக இருக்கிறார். இப்போது நன்றாக இருக்கிறது. அவர் எல்லோரிடமும் வந்து சொல்கிறார், இப்போது எங்களுக்கு உதவி வருகிறது. அதைக் கேட்டு அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் பின்னர் சைமனின் கண்கள் திறந்தன. ஆம், அது அவர்கள் கூட நனவாகாத ஒரு கனவு. அது பற்றி தெரியாது. இப்போது நேரம் சில சிறுவர்கள் கட்டுப்படுத்த முடியாதவர்களாகிவிட்டனர். மீண்டும் மீண்டும் விதிகளை மீறினார்கள். அதனால்தான் ரால்ப் மீண்டும் அதே ஒலியை வாசித்து அனைவரையும் கூட்டினார். ஜாக் மற்றும் இப்போது நாம் வேட்டையாட வேண்டும் என்று கூறுகிறார். ஏனென்றால் நாங்கள் இந்த தீவில் நீண்ட காலமாக பழங்களை நம்பியிருக்க முடியாது. தொடங்க வேண்டிய முதல் விஷயம் மீன்பிடித்தல். ஜாக், நீங்கள் சில சிறுவர்களுடன் காட்டுக்குள் சென்று சில விலங்குகளை கண்டுபிடி.
இதற்கிடையில் சில சிறுவர்கள் அவர்களிடம் சொல்கிறார்கள், அனைத்து கத்திகள் மற்றும் உணவு என்று பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. இதையெல்லாம் செய்வது யார்? அவரை கூடிய விரைவில் பிடிக்க வேண்டும். எனவே கண்டுபிடிப்போம் என்று ரெல்ஃப் கூறுகிறார். அதன் பிறகு இரண்டு இரட்டை சிறுவர்களுடன் மீன் பிடிக்கச் செல்கிறார். ஆனால் அங்கே அந்த குழந்தைகளும் வந்து அவர்கள் மீது கற்களை வீசத் தொடங்குங்கள். உண்மையில் அவர்கள் ஜாக் அணியைச் சேர்ந்த சிறுவர்கள், யாரை ரால்ப் திட்டி விரட்டுகிறார். பிறகு அவர்கள் என்று ட்வின் ரால்ப் சொல்லுங்கள். இராணுவத்தில் சேருவதற்கு முன் ஜாக் ஒரு காரை திருடிய குற்றச்சாட்டில் பிடிபட்டார். இதைக் கேட்டதும் ரால்ப் கொஞ்சம் உணர்ந்தார், விசித்திரமானது மற்றும் சற்று சந்தேகத்திற்குரியது. சரி, அன்று மறுபுறம் ஜாக் மற்றும் அவரது நண்பர்கள் சிலர் சில ஆயுதங்களை தயார் செய்கிறார்கள், கூர்மையான ஈட்டிகள், அதனால் அவர்கள் விலங்கு கொள்ள முடியும். இவை இப்போது தெளிவாகத் தெரிகிறது, மக்கள் இரண்டு குழுக்களாக உள்ளனர். அதனால்தான் வரவிருக்கும் கதை இன்னும் ஆபத்தானதாக இருக்கும், ஏனென்றால் காலப்போக்கில் படிப்படியாக எல்லாம் மாறும். அனைவரும் வேட்டைக்கு தயாராகி வருகின்றனர். அவர்கள் சில அசைவுகளை கேட்கும்போது ஜாக் ஒரு காட்டுப்பன்றி இருக்கலாம் என்று நினைக்கிறது. அவர் வந்திருக்க வேண்டும், அதனால்தான் அவன் அருகில் ஓடுகிறான். ஆனால் அங்கு அவர் கேப்டன் என்பதை அவர் காண்கிறார். அவரது நிலை மிகவும் மோசமாக உள்ளது. அவனிடம் உள்ளது சுய நினைவு திரும்பியது. ஆனால் அதிக காய்ச்சல் காரணமாக அவர் என்ன செய்கிறார் என்பதை அவராலேயே புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அனைத்து குழந்தைகளும் அவர்களை அழைத்து மற்றும் அவர்களை மீண்டும் கூடாரத்திற்கு அழைத்து வாருங்கள். பின்னர் ஜாக் ரால்பிடம் கூறுகிறார், நாம் அவர்களை கொல்ல வேண்டும், ஏனென்றால் அவர்கள் செய்வார்கள் ஒவ்வொரு நாளும் இறக்க. ஆனால் ரால்ப் அவர்கள் வேண்டும் என்று கூறி மறுத்துவிட்டார், சீக்கிரம் கிளம்பு. அதனால்தான் அவர்களை யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள். அவர்களை பாதுகாப்பாக அவர்களது குடும்பத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும். ஆனால் அதே இரவில் நாம் அதை பார்க்கிறோம். எல்லோரும் தூங்கிய பிறகு கேப்டன் தன் கூடாரத்தை விட்டு வெளியே வந்து காட்டை நோக்கி செல்கிறான், யாருக்கும் தெரிவிக்காமல். காலையில் அவர்கள் கண்களை திறக்கும்போது அவர்கள் கேப்டன் அங்கிருந்து காணவில்லை என்று பாருங்கள். அதனால் எல்லா குழந்தைகளும் அவரை தேட ஆரம்பித்தனர். நீண்ட நாட்களுக்குப் பிறகு அவர்கள் கடற்கரையில் கேப்டனின் ஆடைகளை மட்டும் கண்டுபிடி. ஆனால் அவர் எங்கும் காணப்படவில்லை. எதை பார்த்தாலும் அவர் இருக்கலாம் என்று எல்லோரும் யூகிக்கிறார்கள். கடலில் மூழ்கி இறந்தார். ஆனால் சைமன் அப்படியொரு செயலை அவர் செய்ய மாட்டார் என்பதில் இன்னும் உறுதியாக இருக்கிறார். அவர் இன்னும் உயிருடன் இருக்கலாம், நாம் அவரை கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் ரால்ப் கூறுகிறார் அவர் இறந்துவிட்டார் என்று. அதுதான் இப்போது நிஜம். இந்த விபத்துக்குப் பிறகு இப்போது எல்லா சிறுவர்களும் வேட்டையாட வெளியே செல்லுங்கள். ஆனால் இந்த வேட்டை அவ்வளவு எளிதாக இல்லை. அவர்கள் ஒரு காட்டுப்பன்றியை பார்க்கிறார்கள், ஆனால் அவர்களால் பிடிக்க முடியவில்லை. இந்த செயல்பாட்டில் ரோஜன் என்ற சிறுவனும் காயமடைகிறான். ஆனால் அவர் எல்லோரிடமும் தான் என்று கூறுகிறார். இதை கேட்ட ஜாக் அதே பன்றியின் இரத்தத்தை தன் முகத்தில் பூசி தானும் பூசுகிறான். இது வீரத்தின் அடையாளம். மறுபுறம் பிக்கி மற்றும் அவரது நண்பர்கள் சிலர் கற்கள் சேகரிக்கும், ஏனெனில் இப்போது அவர்கள் வேண்டும் தீ பற்றவை.
உண்மையில் ஜாக் மற்றும் அவரது பையன்கள் உள்ளனர். இரையை பிடித்தது. இப்போது அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அதை சமைக்க வேண்டும். இதற்கிடையில் ஒரு அதிசயம் நடக்கிறது. அவர்கள் தூரத்தில் ஒரு ஹெலிகாப்டர் வருவதை பார்க்கவும், அநேகமாக அவர்களை தேடிக்கொண்டிருக்கலாம். எல்லா குழந்தைகளும் சத்தமாக கத்தினாலும் பலனில்லை. ரால்ப் இருக்கிறார். செல்வத்தை நோக்கி ஓடுகிறது. ஒருவேளை அவர் அங்கிருந்து அவரை பார்க்க முடியும். ஆனால் இன்னும் எதுவும் நடக்கவில்லை. பின்னர் அவரது கண்கள் அங்கு அணைந்த நெருப்பில் விழ, அவன் எதை பெறுகிறான் என்று பார்த்தான். மிகவும் கோபமாக கீழே வந்து அந்த விளக்கு உன்னிடமிருந்தால் என்று ஜாக்கை நோக்கி கத்துகிறான். விளக்கேற்றப்பட்டால் அவர் நம்மையும் நம்மையும் பார்த்திருப்பார், வீட்டில் இருந்திருப்பார். ஆனால் இங்கே ஜாக் அவருக்கு எதிர் சொல்ல ஆரம்பித்து அவரிடம் இருந்ததாக கூறுகிறார். வேட்டையாடச் சென்றது. இது உங்கள் மக்களின் வேலை. மேலும் அவர் தனது விருப்பப்படி செய்து கொண்டிருந்தார்.